அரசியல் நம்மளை சுற்றியும் நடக்கும், நம்மளை வச்சும் நடக்கும். இந்த மாதிரி விஜய் சேதுபதி ஜெஃப்ரியை அலற விட்ட தருணம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஓவர் நைட்டில் ஒபாமா ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிதான் ஒரே ப்ரோமோவில் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இப்போ பாராட்டுகளை பெற்றுக்கிட்டு இருக்கிறாரு. பிக் பாஸ் 8வது சீசனை தொகுத்து வழங்குறப்போ கமல் அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி மேலே இருந்துச்சு. தொடர்ந்து விஜய் சேதுபதியினுடைய பேச்சுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கலவையான விமர்சனத்தை தான் பெற்றது. போன வாரம் கோவா குரூப்புக்கு ஆப்பு வச்சதும் கொஞ்சம் விஜய் சேதுபதி மேலே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு. இந்த வீக் வெளியான 3வது ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சு தூக்கிட்டாரு விஜய் சேதுபதி. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போன வாரம் மேனேஜர் வர்சஸ் தொழிலாளர்கள் அப்படிங்கிற டாஸ்க் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. இதில் சிறப்பாக விளையாடுறவங்க மேனேஜர்ஸாகவும் அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்க தொழிலாளர்களாகவும் விளையாடினாங்க. தொடர்ந்து கொடுக்கப்படுற டாஸ்க்கு வேலை இதனால் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சண்டை சச்சரவு வந்தது. ஒரு வழியாக இந்த டாஸ்க்கை நல்லா விளையாடுறவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தியிருந்தார். இதில் மஞ்சரி, தீபக், சத்யா, பவித்ரா, ஜெஃப்ரின்னு சொல்லிட்டு ஒரு 6 பேர் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்தாங்க. கடைசியாக ஜெஃப்ரி தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு அந்த பாஸ்மே கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில் இன்னைக்கு வெளியான 3வது ப்ரோமோல விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா இது குறித்து தான் பேசியிருக்கிறாரு. அதாவது இந்த டாஸ்க்கை யார் சிறப்பாக விளையாடினாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு எல்லாருமே ஒரே குரலாக தீபக் அப்படிங்கிற மாதிரி பதிலளிக்கிறாங்க. அப்போது பாஸ் எதுக்கு ஜெஃப்ரிக்கு போச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. மேலும் ஜெஃப்ரி எழுந்து நின்ன உடனேயே அரசியல் சில நேரம் நம்மளை சுற்றியே நடக்கும், நம்மளை வச்சும் நடக்கும். இந்த பாஸை கொடுத்து உன்னை வீக்கான போட்டியாளர் போல் அவங்க காட்டினது உனக்கு புரியலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஜாக்லின் பார்த்தீங்கன்னா கைத்தட்டுறது போல் அந்த வீடியோ முடிஞ்சுது. விஜய் சேதுபதி இந்த பாஸ் பற்றி விசாரிக்க போறாரு அப்படிங்கிறதுமே உறுதியாயிருச்சு. பாஸை வாங்கி அர்க்காச்சும் கொடுக்குறாரா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.